Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இந்த தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறப்பு மிக்க மாதத்தில் வீட்டில் வந்து சகல சௌபாக்கியங்களும் நிறைஞ்சிருக்க அஷ்டலக்ஷ்மி பூஜை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மனுஷன் வந்து நிம்மதியாக வாழ பணம் தேவை தான். பணம் மட்டும் இருந்தால் நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம் தாங்க. பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியம், சந்தோஷம், குழந்தை பாக்கியம் இப்படி சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருந்தால் தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். சகல ஐஸ்வர்யத்தையும் தருபவர்கள் அஷ்டலக்ஷ்மிகள். பெரும்பாலும் நம்ம வந்து மகாலட்சுமி பூஜை வார வாரம் செய்வோம். மாதத்தில் ஒரு தரமாவது நம்ம வந்து இந்த அஷ்டலக்ஷ்மிகளையும் பூஜை செய்யணுங்க. இந்த அஷ்டலக்ஷ்மிகள் வீட்டுக்கு வந்துட்டாலே நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தூள் தூளாக வெளியே போயிடுங்க. ரொம்ப வசதி படைத்த குடும்பத்தில் பணம் நிறைய இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது. சில இடத்துல வந்து குழந்தை செல்வம் இருக்காது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில இடத்துல ஏதாவது ஒரு வியாதியால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் வந்து சுப காரியங்கள் நடக்காமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இப்படி எந்த விதமான தடைகளும் இல்லாமல் குடும்பம் சந்தோஷமாக இருக்க அஷ்டலக்ஷ்மிகளை நாம் பூஜை செய்யணுங்க. அந்த பூஜை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூஜையை நீங்கள் எந்த கிழமையில வேணாலும் செய்யலாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த அஷ்டலக்ஷ்மி பூஜையை நீங்கள் உங்களுக்கு உகந்த நாள் என்றைக்கோ அன்னைக்கு செய்யலாம். நீங்கள் என்றைக்கு ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அன்றைக்கி வந்து இந்த பூஜையை செய்யலாங்க. எந்த தவறுமே கிடையாது. இந்த பூஜை செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்கள்னால் 9 வெத்தலை வேணுங்க. அந்த 9 வெத்தலையை வாங்கி சுத்தமாக கழுவி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. பூஜை அறையில் உங்கள்கிட்ட மகாலட்சுமி தாயார் சிலை இருந்ததுன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. சிலை இல்லாட்டியும் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக ஃபோட்டோ இருக்கும். எல்லார் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கும். அந்த ஃபோட்டோக்கும் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி ஒரு தீபம், நெய் தீபமாக ஏற்றி வச்சுடுங்க, ரொம்ப விசேஷம். அதுக்கு பிறகு ஒரு சின்ன தாம்பாள தட்டில் ஒரு வெத்தலையை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாள் தட்டில் வச்சுருங்க. அந்த வெத்தலையை வச்சுட்டு மஞ்சளில் கொஞ்சம் மஞ்சள் பன்னீர் மிக்ஸ் பண்ணி சின்னதாக ஒரு விநாயகர் பிடிச்சி அதுக்கு ஒரு பொட்டு வச்சு அழகாக அதுக்கு ஒரு பூ வச்சு தயார் பண்ணி வச்சுக்கணும். எப்போவுமே விநாயகரை முன்னிறுத்தி தான் நம்ம எந்த பூஜையும் செய்யணும். முதல்ல விநாயகரையும் அப்புறம் நம்ம குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு தாங்க மற்ற தெய்வத்தை வழிபடணும். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு வந்து பஞ்சாமிர்தம் ரொம்ப விசேஷம். இந்த அஷ்டலட்சுமிகளுக்கும் பஞ்சாமிர்தம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம பஞ்சாமிர்தம் தயார் பண்ணி வச்சுக்கணுங்க. அடுத்து விநாயகருக்கு முன்னாடி மீதம் இருக்கிற அந்த எட்டு வெத்தலை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து வரிசையாக அடுக்கி வச்சுருங்க. வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் படம் இருந்தால் அதை எடுத்து நீங்கள் விநாயகருக்கு பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கெல்லாம் மலர் சூடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுருங்க. அப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிற ஊதுவத்திங்களை ஏற்றி வச்சுட்டு நல்ல தரமான குங்குமத்தை, தாழம்பு குங்குமத்தை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. இப்போது ஒவ்வொரு வெத்தலையிலும் உங்கள் மோதிர விரல், கட்டை விரல் பயன்படுத்தி கொஞ்சமாக குங்குமம் எடுத்து முதல்ல இருக்க வெற்றியில் ஓம் தனலட்சுமியே நமக, ஓம் தனலட்சுமியே நமக, அப்படின்னு 9 முறை சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். அடுத்த வெத்தியில் இதே போல் குங்குமத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஓம் தானிய லக்ஷ்மியே நமக, ஓம் தானிய லக்ஷ்மியே நமக அப்படின்னு சொல்லி 9 முறை குங்குமத்தில் போட்டு அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லணுங்க. இதே மாதிரி அஷ்டலக்ஷ்மிகளையும் ஒவ்வொருத்தராக நினச்சிட்டு ஒவ்வொரு வெத்தலையில் 9 முறை அந்த லக்ஷ்மி தாயாரோட பேரை சொல்லி குங்கும அர்ச்சனை செஞ்சுக்கணுங்க. நல்லா மனசார வேண்டிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாகணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அனைத்து சௌபாக்கியத்தை தரக்கூடிய இந்த அஷ்டலக்ஷ்மி பூஜையும் வாரம் ஒரு முறையேனும் முடிந்தால் வாரம் ஒரு முறை செய்யலாம். அப்படின்னா மாதத்துக்கு 2 முறையாவது இந்த மாதிரி செய்யும்போது உங்கள் குடும்பத்தில் எந்த விதமான குறையும் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பூஜைக்கு பயன்படுத்தின அந்த குங்குமத்தை தினமும் நாம் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நெத்தியில் இட்டுக்கிட்டே வரலாங்க. ஏதாவது வெளியே வேலை விஷயமா போகிறோன்னா அந்த அஷ்டலக்ஷ்மிகளை மனசார நினச்சிக்கிட்டு இந்த குங்குமத்தை இட்டுட்டு போகலாம். ரெகுலராகவும் இட்டுக்கலாங்க. மீதம் இருக்கிற குங்குமத்தை வந்து வாசலில் நில வாசலில் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வைப்பீங்க இல்லைங்களா, அதுக்கும் வைங்க. இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் வந்து ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த அஷ்டலக்ஷ்மி பூஜையை நீங்களும் செய்து வாழ்க்கையில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் இந்த பூஜையை நான் செய்வேங்க. செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். நீங்களும் செய்யுங்க. ரொம்ப எளிமையான பூஜை தான், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜைங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டுகளை கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.